காற்றலைகளில் ஆர்ப்பரிக்கும் ஓர் அலைவரிசை இது நம் காரைக்கால் எஃப்எம் நூறு புள்ளி மூன்று. நேயர்களுக்கு சேலஞ்ச் வாஷிங் லிக்விட்டின் உலக நிதனல் வாழ்த்துக்கள். சுத்தம் நம் வாழ்வில் ஓரங்கம், சுத்தத்தின் வாசனை சேலஞ்ச் வாஷிங் லிக்விட். நேயர்களுக்கு காரைக்கால் பி எஸ் ஆர் தங்க மாளிகையின் உலங்கணிந்த நல்வாழ்த்துக்கள். தங்க நகைகளுக்கு மிக குறைந்த சேதாரம், பணத்தை மிச்சப்படுத்தணும்னா காரைக்கால் பி எஸ் ஆர் தங்க மாளிகைக்கு வாங்க.
சுபமான திருநாள் என்றாலும் மங்களகரமான நேரம் என்றாலும் விருதாச்சலம் ஸ்ரீ ஜெயின் ஜுவல்லரியில் தான் ஆரம்பம். பாரம்பரிய சிறப்பு தான் புதிய நாகரிகம் ஒன்றிணைந்த கலெக்ஷன்ஸ். புன்னகை வாங்கி புன்னகை பூக்க எண்ணங்கள் கேட்கும் ஸ்ரீ ஜெயின் ஜுவல்லரி விருதாச்சலம்.
நமது காரைக்கால் பண்பலை நூறு புள்ளி மூன்றில் நாளை மாலை நான்கு முப்பதுக்கு பைக்கிங் பனியன்கள் மற்றும் உள்ளாடைகளின் ஊரும் உறவும். நாளை இரவு ஒன்பது பதினைந்துக்கு பொன்னியின் செல்வங்கள். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் பூமெக்ஸ் வெஸ்டர்ன் பிரீப்ஸ். பூமெக்ஸ் உடலுக்கு சுகமானது, நீடித்து உழைக்கும் பூமெக்ஸ். நேரிலே தினம் தினம் கேட்கலாம், நொடிக்கு நொடி ரசிக்கலாம். இது உங்கள் அபிமான காரைக்கால் பண்பலை நூறு புள்ளி மூன்று. என்னைக்குமே மறக்க முடியாத நம்ம இதயங்களை விட்டு நீங்காத விதமான இடைக்கால பாடல்களை தான் கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? சரி, அடுத்த பாட்டும் நாங்களும் கேட்டிருக்கோம். எங்களுடைய கடிதங்கள் எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு தேடிட்டே இருக்காங்க போல. தேடல, தேடுறது நாங்க, ஆனா உங்க பாட்டு வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்க இல்லையா? சரி, அடுத்த பாட்டு அது சிவப்பு மல்லி படத்துல இருந்து வரப்போற பாட்டு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் கூடூர் மாலாதேவி ரவீந்தர், மரகதவேலன், சுகன்யா, அருண்மொழி அரசன், திருவீழிமிழலை புனிதா, அபி, சுபஸ்ரீ, பழையவளம் ரஞ்சித், உமாதேவி, ராஜேஸ்வரன், பாலா, சிவரஞ்சனி, திருக்குவளை கார்த்திகேயன், காட்டூர் சங்கீதா சுரேஷ், திருவாரூர் கந்தசாமி செல்லம்மாள், வேலா செந்தில், வெண்கரும்பூர் நேரு, கொள்ளிடம் காமராஜ், லால்குடி ராஜேந்திரன், மேலப்பட்டறை ரஜினி சுகுமார், திருநள்ளார் இளவரசன் கோகிலா, பிரியங்கா சுரக்கடியிலிருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இவங்களை போலவே இவங்களும் கேட்டிருக்காங்க. கங்களாஞ்சேரி முருகேசன், மைதிலி முருகேசன், இனியா இவர்களின் விருப்பத்துக்காக தான் அந்த பாட்டும் வருது. அது சிவப்பு மல்லி படத்துல இருந்த.
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும். ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும். பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும்.
உள்ளங்கை சூடுபட்டு மலர் கொஞ்சம் வாடும், உள்ளங்கை சூடுபட்டு மலர் கொஞ்சம் வாடும், மங்கை நீ சூடிக்கொண்டால் அது கொஞ்சம் ஆறும்.
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும்.
பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மணம் வீசுது இன்னும்.
இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளே இவளின் துணையே. இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளே இவளின் துணையே.
தினம் தித்திக்கும் ராத்திரிகள் நிலவே சூடாதே, அட தூங்கிய சூரியனை இரவை தொடாதே, தொடாதே தொடாதே.
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும்.
பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மணம் வீசுது இன்னும். தாகம் எடுக்கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து குடை பிடிக்காதோ. தாகம் எடுக்கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து குடை பிடிக்காதோ.
எடுக்காதோ, நனைந்த மலர்களுக்கு குளிரெடுக்காதோ, வண்டுகள் பறந்து வந்து தலை துவட்டாதோ.
ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும்.
பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும்.
தொட்டு தந்த கையில் மணம் வீசுது இன்னும்.
தனனன தனதன தனனன தனதன தனதன தனனன.
சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நான் சொல்ற மெசேஜ் உங்க ட்ரெஸ்ஸுக்கும் பிடிக்கும், உங்க பர்ஸுக்கும் பிடிக்கும். ஆமாங்க, இப்போ சேலஞ்ச் டிட்டர்ஜென்ட் லிக்விட் ரெண்டு லிட்டர், ஒரு லிட்டர் மற்றும் சாஷேக்களாக கிடைக்கிறது. சேலஞ்ச், சுத்தத்தின் வாசனை.
நேயர்களே, உங்களை அசையாமல் அசர வைத்துக் கொண்டிருக்கிறது உங்கள் அபிமான காரைக்கால் பண்பலையின் நூறு புள்ளி மூன்று. நேயர்களுக்கு ஒருங்கிணைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும் திருச்சி மற்றும் சேலம் மங்களன் மங்கள்.
மங்கள் வழங்கும் தங்கமான தள்ளுபடி. தங்க நகைகள் மிக மிக குறைந்த சேதாரத்தில்.
மழையும் வெயிலும் உலகில் புன்னகை பூக்க.
ஐயா, ஆதி மனிதன்.
இந்த ஏழு நாட்கள் திரைப்படத்திலிருந்து தான் பாடல் வரப்போகுதுங்க. இந்த பாடல் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்மூர்த்தி சாமிநாதன், மேலவரவுக்குடி ரவி, மருதங்குடி புராசாமி, தத்தங்குடி சங்கரபாண்டியன், கோடங்குடி இளவரசன், நெம்மேலி அறிவழகன், நந்தியநல்லூர் வைத்தி பாலசுப்ரமணியன். இவர்களோடு தாராசுரம் சமரசம், கோவிந்தபுரம் சங்கமித்ரா பாஸ்கர், தனுப்பிரியா தேவேந்திரன், ரிஷி, நாச்சியார் கோயில் குணசேகரன், தமிழ்ச்செல்வி, சித்தார்த்தன், பத்மினி, எடப்பாடி துரைபாண்டியன், காந்திமதியின் விருப்பத்திற்காக இந்த பாடல் இதோ.
எண்ணி இருந்தது ஈடேற, கன்னி மனம் இன்று சூடேற. எண்ணி இருந்தது ஈடேற, கன்னி மனம் இன்று சூடேற. இமை துள்ள தாளம் சொல்ல, இமை துள்ள தாளம் சொல்ல, இது என்ன சொல்ல சொல்லி நான் பாட.
எண்ணி இருந்தது இடேற, கன்னி மனம் என்று சுடேற. எண்ணி இருந்தது இடேற, கன்னி மனம் என்று சுடேற. வெட்டி சத்தம் மெட்டி சந்தம், மெட்டி சத்தம் மெட்டி சந்தம், அது சுரஞ்சொல்லி தரும் நீ பாடு. புதிய ராகம் கண்டுபிடிக்க ரெண்டு வருஷம் நினைச்சேன். புதிய ராகம் கண்டுபிடிக்க ரெண்டு வருஷம் நினைச்சேன். உன் குரலை கேட்ட பிறகுதானே ராகம் கண்டுபிடிச்சேன். உன் குரலை கேட்ட பிறகுதானே ராகம் கண்டுபிடிச்சேன்.
முந்தானேத்து சாயங்காலம் முல்லைப்பூவை தொடுத்தேன். முந்தானேத்து சாயங்காலம் முல்லைப்பூவை தொடுத்தேன். உன் பாட்டு கேட்டு கிறங்கி போய் நாரத்தான முடிஞ்சேன். உன் பாட்டு கேட்டு கிறங்கி போய் நாரத்தான முடிஞ்சேன்.
நினைச்சேன் சொல்ல தவிச்சேன்,
நான் கனவில் முத்து குளிச்சேன்.
எண்ணி இருந்தது இடேற,
ஆ, ஆ, ஆ.
கன்னி மனம் என்று சுடேற.
ஓ, ஆ, ஆ.
மெட்டி சத்தம் மெட்டி சந்தம், மெட்டி சத்தம் மெட்டி சந்தம், அது சுரஞ்சொல்லி தரும் நீ பாடு.
சாரல் மேகம் சரசம் பேசி மனச வந்து நினைக்கும். சாரல் மேகம் சரசம் பேசி மனச வந்து நினைக்கும். இந்த ஆசை வேகம் பார்த்து பெண்மை மனசுக்குள்ள சிரிக்கும். இந்த ஆசை வேகம் பார்த்து பெண்மை மனசுக்குள்ள சிரிக்கும்.
தேதி பார்த்து நேரம் பார்த்து இரவில் விளக்கு அணைக்கும். தேதி பார்த்து நேரம் பார்த்து இரவில் விளக்கு உன் கூந்தல் மீது ஜாதி மல்லி விடியும் வரைக்கும் மணக்கும். உன் கூந்தல் மீது ஜாதி மல்லி விடியும் வரைக்கும் மணக்கும்.
மயக்கம் உண்டு எனக்கும்,
அட இருந்தும் என்ன தயக்கம்?
எண்ணி இருந்தது ஈடேற,
ஆ, ஆ, ஆ.
கன்னி மனம் இன்று சூடேற.
ஓ, ஓ, ஓ. மெட்டி சத்தம் மெட்டு சந்தம் மெட்டி சத்தம் மெட்டு சந்தம் அது சோரஞ்சொல்லி தரும் நீ பாடு.
நேயர்களே, உங்களின் நினைவிற்காக இன்று மாலை நான்கு பதினைந்துக்கு வந்தே மாதரம் என்போம் சித்திரம். வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகள் கொண்டாடும் வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள தேசிய நிகழ்வினை சிறப்பிக்கும் வகையில் இந்த சித்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. கேட்க காத்திருங்கள் இன்று மாலை நான்கு பதினைந்துக்கு. மனதில் நின்றவை நிகழ்ச்சியில நிறைவாக வரக்கூடிய பாடல் அது தூறல் நின்று போச்சு படத்திலிருந்து இந்த பாடல் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நரசிங்கன்பேட்டை ஐயப்பன், திருவீழிமிழலை ஷாகுல் ஹமீத், சிதம்பரம் சிலுவை சந்தனராஜ், குறிச்சிமலை பாஸ்கரின் விருப்பத்திற்காக நிறைவான பாடலா இது.
பூங்காத்தே நீ போற வழி தெங்கிழக்கோ.